அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த ரூல் ஆஃப் லா. தமிழில் பார்த்தீங்கன்னா சட்டத்தின் ஆட்சி, சட்டம் வந்து ஆட்சி செய்யுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு பேராகிராஃபை படிக்கும்போது நம்மளுக்கு மிக எளிமையாக புரியும் ரூல் ஆஃப் லான்னா என்னன்னு. ரூல் ஆஃப் லா என்பது ஒரு அரசியல் கோட்பாடு ஆகும். ஏதோ பொலிட்டிக்கல் சம்பந்தமான ஒரு விஷயம் போல இது. ஸோ இது ஒரு அரசியல் டாக்ட்ரைன், பொலிட்டிக்கல் டாக்ட்ரைன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதன் பொருள் என்னவென்றால் சட்டமே உச்ச அதிகாரம் என்றும் எல்லோரும், எல்லோரும்னா என்ன, நாட்டு குடிமக்கள் முதல் எல்லாருக்குமே, எல்லோரும், அதாவது அரசாங்கமாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் சட்டத்தின் கீழ் நடக்க வேண்டும்னு சொல்லுது இந்த ரூல் ஆஃப் லா. மேலும் சட்டத்திற்கு மேல் யாரும் இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுச்சு. சட்டத்திற்கு மேல வேற யாரும் கிடையாது, அதுக்கு கீழே தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, கடைக்கோடி மனிதனாக இருந்தாலும் சரி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னா மட்டும் போதுமா? அது நடத்தி காமிக்கணும்ல. ஜனாதிபதி நம்மள ஒன்னா கிடையாதே, பிரைம் மினிஸ்டர் நம்மள ஒன்னா, ஏன் அவ்வளோ தூரம் ஏன் போறீங்க? ஒரு கவுன்சிலர் நம்மள ஒன்னா கிடையாது. ஸோ ரூல் ஆஃப் லா சரியா நடக்கலை, சட்டத்தின் ஆட்சி நடக்கலை அப்படின்னு யாரு சொல்றது? சட்ட அறிஞர் ஜென்னிக்ஸ் சொல்றாரு. இவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மறுத்து பேசுறாரு. ரூல் ஆஃப் லா வந்து நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை, அதிகப்படியான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி. ஜென் பெந்தம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் லாவை பற்றின கோடிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுடைய கோடிஃபிகேஷனை கிரிட்டிசம் பண்ணுறாரு சட்ட அறிஞர் ஜென்னிக்ஸ். ஜென்னிக்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் கிடையாது, அதன் அளவுகோல் மிகப்பெரிய அளவில் இருக்கும், சாதாரண பெரியது கிடையாது, மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன கொஞ்சம் எக்ஸாம்பிள் சொன்னால் கரெக்டாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்மளும் ரோட்டில் டூ வீலரில் போயிட்டு இருக்கோம். அதே ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியோ இல்லை பிரைம் மினிஸ்டரோ வராரு. நம்ம எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு இவர் மட்டும் தனியாக போயிட்டே இருப்பார். கேட்டால் பாதுகாப்பு அப்படின்ற ஒரு காரணத்திற்காக இவரை தனியாக கார்ட்ஸு, போலீசஸ், இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஃபோர்ஸஸ் இருக்கு இல்லைங்களா, இருக்கிற ஃபோர்ஸ் எல்லாம் அவங்களுக்காக தானே தயாரிக்கப்பட்டது. அதனால் அவர்களை நோக்கி மட்டுமே பயணம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மக்களை பார்த்தீங்கன்னா இன்னும் வருத்திக்கிட்டு இவர் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். எல்லாம் நடக்கிறது தான் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலை. சரி, இப்போ சொல்லுங்க, சட் ஜனாதிபதியும் கடைக்கோடி மனிதரும் ஒன்னா இல்லையா? ஸோ ஜென்னிக்ஸ் சொன்னது உண்மைதான் அப்படின்ற மாதிரி எனக்கும் தோணுது. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டும் இருக்கு.
ரூல் ஆஃப் லா ரெண்டு பிரான்ச்சஸாக பிரியுது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். ஆர்டிக்கல் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா டிஃபைன் பண்ணி சொல்லுது, சட்டத்திற்கு முன்னாடி எல்லாருமே சமந்தாப்பா அப்படின்னு. எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் அதிகாரி அறிவிப்புகள் சரியாக கொடுக்காமல் ஒரு நபரை கைது செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கான்ஸ்டிடியூஷன் அந்த அளவுக்கு வலிமையா படைக்கப்பட்டிருக்கு இந்த ரூல் ஆஃப் லாக்கு ஃபேவரா. ஆனா இது எல்லாம் பிரேக் பண்ற விதமாக தான் நடந்துட்டு இருக்கிறது தான் concept. Based on natural justice, இயற்கை விதி, இயற்கை சட்ட விதிக்கு உட்பட்டது. இருக்கிறதுலையே பெரிய சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அந்த Indian constitution based on natural justice. Note பண்ணிக்கிங்க, இதெல்லாம் உங்களுடைய ஆன்சர்ஸ்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இயற்கை சட்ட விதிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்பட்ட ஒரு விஷயம்தான். எப்படி அதை புரிஞ்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தவறு செய்கிறோம், அந்த தவறு கண்டிப்பாக முதல்ல நமக்கு தான் முதல்ல தெரியும். அந்த தெரியுது பார்த்தீங்களா, அதற்கு பேரு தான் நேச்சுரல் ஜஸ்டிஸ். மறுபடியும் நான் ஜென்னிங்ஸ் கிட்ட வந்துடுறேன். ஜென்னிங்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்ற விதம் காமன் மேனை எடுத்துக்கிறாரு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் பர்சனை போடுறாரு, கவர்மெண்ட் அஃபீஷியலை போடுறாரு, போலீஸ் ஆஃபீஸர்ஸை போடுறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டெமோக்ரஸியை பார்க்குறாங்க, இவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பார்க்குறாங்க, இவங்க எல்லாருக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இவர்களும் இந்த இத்தனை மூ மூன்று பேர் இருக்காங்களா, இவர்களும் இந்த காமன் மேனும் ஒன்றா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு சட்ட அறிஞர் ஜென்னிங்ஸ் மிக மிக தெளிவாக சொல்கிறாரு. அதனால தான் இந்த இடத்துல நாட் ஈக்குவல்னு போட்டு வச்சுருக்கேன். உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக தெளிவாக எழுதணும். நீங்கள் நீங்கள் புரிகிற மாதிரி எழுதணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல சப்ஜெக்ட் இது, தெளிவாக எழுதுனீங்கன்னா நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஒரு கேஸ் ஸ்டடியை பார்த்தா நம்மளுக்கு தெரியும். Indira Nehru Gandhi versus Raj Narain in nineteen seventy ஃபைவ்ல ஒரு கேஸ் நடக்குது. என்ன மாதிரியான கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்தலில் ஒரு முறைகேடு ஒன்று நடக்குது, அதை எதிர்த்து வழக்கு பதிவிடப்படுகிறது. ஆனரபிள் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த தேர்தல் நடைமுறை விதிகளை அவங்க மீறிட்டாங்க, அந்த பர்டிகுலர் லாவை அவங்க பார்த்தீங்கன்னா மீறி ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்ற மாதிரி போகுது. உடனே ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ரூல் ஆஃப் லாவை இந்த இடத்துல கோடிஃபை பண்ணுறாங்க. ரூல் ஆஃப் லாவை மீறும் சட்டங்கள், ஆக்சுவலாக இவங்க சட்ட விதிகளை மீறதுன்னா என்ன, ரூல் ஆஃப் லாவை மீறுறாங்க. இது கூட பரவாயில்ல, ஒத்துக்கலாம், ஏதோ ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக. ஏன்னா அவங்களுடைய நாட்டினுடைய முதல் குடிமகன், அது மட்டும் இல்லாமல் இவர் பார்த்தீங்கன்னா ஆளும் கான்செப்டில் இருக்கிறாரு. நம்ம எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இவர் தான் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு அந்த ப்ரொடெக்ஷன் வேணும் தான், நான் இல்லைன்னு நான். இந்த இடத்துல ரூல் ஆஃப் லா கொஞ்சம் மழுங்கப்பட்டாலும் அது ஒரு பாசிபிலிட்டிஸாக தெரியுது.
ஆனால் இந்த மாதிரியான இடத்துல ஒரு தேர்தல் நடக்கிற இடத்துலையோ இல்லைன்னா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இல்லைன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயோ எல்லாரும் சமமாக நடத்தலைன்னா அந்த இடத்துல ரூல் ஆஃப் லாக்கு வேலையே இல்லாத போயிடுது. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் பயாஸ் ஆயிட்டாங்கன்னா நேச்சுரல் ஜஸ்டிஸ் அடி வாங்கிடுது. சரி, இந்திரா நேரு காந்தி வெர்சஸ் ராஜ் நரேன்ல என்ன சொல்கிறாங்க? ரூல் ஆஃப் லாவை மீறும் சட்டங்கள் செல்லுபடி ஆகாது அப்படின்ற மாதிரி மிக தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்றாங்க. ஸோ எழுதப்பட்ட சட்டங்களை மீறும், இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை மீறக்கூடிய சட்டங்களாக இருக்கட்டும் அல்லது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பேஸ் பண்ணி எழுதக்கூடிய அந்த சட்டங்களாக இருக்கட்டும், இதை மீறும் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் லாக்குள்ள வராது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய ஊரை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் குழுவில் இணைச்சிடுறேன். ஏதாச்சும் ஏதேனும் நல்ல விஷயங்களுக்கு உபயோகப்படும் நம்புகிறேன் நான். கண்டிப்பாக இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.